எனக்கு குழந்தை பிறக்காது அந்த ஒரு வார்த்தை தான் வந்து மனோஜோட வாழ்க்கையை வந்து தலைகீழ வந்து மாத்திடுச்சு. அந்த லேடி போட்ட சாபம் அவனோட மனசுல வந்து பாத்தீங்கன்னா புல்லட் அடிச்ச மாதிரி வந்து பதிஞ்சிடுச்சு. ஒரு பெரிய பீதியா வந்து மாறிடுச்சு. இப்போதைக்கு உச்சகட்ட காமெடி கலாட்டா போயிட்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அது மனோஜனால தான். குழந்தையே வந்து பிறக்காதுன்னு ஒரு பொண்ணு வந்து சாபம் விட்டதுல இருந்து பயந்து போன மனோஜ் வந்து ஒரு மனநல சரியில்லாத டாக்டர் கொடுத்த அட்வைஸ் கேட்டு வீடே தெரியாத அளவுக்கு வந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிருக்கான். வாங்க இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். மனோஜ் ஷோரூமுக்கு வந்து ஒரு குட்டி பையன் ரொம்ப சேட்டை செஞ்சனால அவனை அடிச்சிட்டான் அப்படின்ட்டு தப்பா நினைச்சு அந்த பையனோட அம்மா மனோஜ் வந்து திட்டிட்டு உனக்கு குழந்தை இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ மனோஜ் இல்லைன்னு சொன்ன உடனே உனக்கெல்லாம் குழந்தையே பிறக்காது அப்படின்னு சாபம் விட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதனால பயந்து போன மனோஜ் வந்து ஒரு டாக்டர் வந்து பார்க்க போறான். ஆனால் அந்த டாக்டர் சொன்ன வைத்தியம் தான் வந்து செம்ம கோமாளித்தனமா இருந்துச்சு. அவனுக்கே தெரியாது அந்த டாக்டர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்றது. ஸோ அந்த டாக்டர் வந்து சீரியஸ் ஃபேஸ்ல வந்து நீ குழந்தை மாதிரி வந்து நடந்துக்கிட்டா குழந்தை பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இனிமேல் நீங்க வந்து தொட்டில் தான் வந்து தூங்கணும், ஃபீடிங் பாட்டில் தான் பால் குடிக்கணும், பேபி ட்ரெஸ் தான் வந்து போடணும், லல்லபி கேட்டு தான் வந்து நீங்க தூங்கணும் அப்படின்னு வந்து எல்லாமே வந்து சொல்றாரு. டாக்டர் இதெல்லாமே சொன்ன உடனே மனோஜ் வந்து அதை நம்பிடுறான். அந்த நைட்டே பாத்தீங்கன்னா மனோஜ் வீட்டுக்கு வந்த உடனே தொட்டில் கட்டி அதில் வந்து ஆட ஆரம்பிச்சிடுறான். மனோஜ் இந்த மாதிரி தொட்டில் வந்து ஆடி குழந்தை மாதிரி வந்து நடந்துக்கிறான். ஸோ அந்த நேரம் பார்த்து தான் Vijaya வந்து அவனை பார்த்து வந்து ஷாக் ஆகிறான். மகனுக்கு என்னாச்சோ அப்படின்னு வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மனோஜோட இந்த ஆட்டத்தை பார்த்து முத்து, மீனா, ஸ்ருதி, ரவி இவங்க எல்லாருமே விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குமோ அப்படின்னு சந்தேகம் வருது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ ஆனால் ரோஹிணி மட்டும் வந்து காமா இருக்கிறா. அதுக்கப்புறம் ரோஹிணிட்டு போய் பேசுறாங்க. ரோஹிணி விஷயத்தை எல்லாமே வந்து சொல்றாங்க. ஷோரூமுக்கு அந்த லேடி சாபம் போட்டனால தான் பயத்துல வந்து டாக்டரை போய் பார்த்திருக்காரு. அந்த டாக்டர் தான் குழந்தை மாதிரி நடந்துக்கிட்டா தான் குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காராம். ஸோ அதனால தான் வந்து அவர் வந்து இப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ரோஹிணி வந்து சொல்றாங்க. ரோஹிணி சொன்னது கேட்ட உடனே முத்துனால நம்பவே முடியல. அதுக்கப்புறம் முத்து வந்து அந்த டாக்டரோட நம்பரை வாங்கி கால் பண்ணி விசாரிக்கிறான். அப்பதான் வந்து ஷாக்கிங்கே அங்க நடக்குது. மனோஜ் மீட் பண்ண டாக்டர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட பர்சன், அவர் உண்மையான டாக்டரே இல்லை அப்படின்னு எல்லாமே வந்து கிளினிக்ல இருக்கிறவங்க சொல்லிடுறாங்க. உடனே மனோஜ்ட்ட அந்த உண்மையை வந்து சொல்றான். நீ பார்த்த டாக்டர் வந்து டாக்டரே இல்லடா பைத்தியம் அப்படின்னு முத்து சொல்றான். இதை கேட்ட ஷாக்கான மனோஜ் எனக்கு அப்பவே வந்து டவுட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். அதுக்கப்புறம் தான் மனோஜ் வந்து வைக்கப்படுறான். முத்து வந்து சிரிச்சு மட்டும் என்ன சொல்றான்னா, டவுட் வந்தா போதும் பைத்தியம் மாதிரி நடந்துக்கணுமா என்ன, நீ ஒரு வடிகட்டன முட்டாள்டா அப்படின்னு வந்து திட்டுறான். அந்த ஒரு வரி வந்து முத்து சொன்ன உடனே வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து சிரிச்சிடறாங்க. மனோஜ் அசிங்கப்பட்டு போயிடுறான். இந்த கலோபரம் வந்து ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கிற நிலையில தான் ரோஹிணிக்கு அவங்களோட அம்மா லட்சுமி ஃபோன் பண்றாங்க. கிச்சனுக்கு போய் தனியா பேசுற ரோஹிணிட்ட வித்யா வந்து பத்திரிகை வச்சிரு விஷயத்தை வந்து எல்லாமே சொல்றாங்க. நானும் வந்து கல்யாணத்துக்கு வரட்டுமா அப்படின்னு லட்சுமி வந்து கேட்கறாங்க. அதுக்கு ரோஹிணி என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு வந்துடாத அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா முத்துவும் மீனாவும் அந்த கல்யாணத்துக்கு வருவாங்க, அவங்க கண்ணில் வந்து அம்மா பட்டுறக்கூடாது அப்படின்ட்டு ரோஹிணி வந்து பயப்படுறாங்க. அந்த கவலை வந்து ரோஹிணியோட முகத்துல வந்து ஃபுல்லா நல்லாவே வந்து தெரியுது. அவங்க மனசுல ஒரு கில்ட், ஒரு ரிக்ரெட் ஒன்று இருக்கு. ஆனா வெளியில வந்து ஒரு வலிமையான முகமூடி மாதிரி வந்து வச்சிருக்காங்க. இப்படி ரோஹிணி அவங்களோட அம்மாட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது அதை ஸ்ருதி வந்து கிச்சன் டோருக்கு பக்கத்துல நின்று இவங்க சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. அந்த ஒரு செகண்ட்ல ரோஹிணியோட வாழ்க்கையில வந்து பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஒன்று வரப்போகுது. ஸ்ருதி வந்து கண்ணில் வந்து கியூரியோசிட்டி, சஸ்பெஷன், ஆங்கர் மூணுமே வந்து மிக்ஸ் ஆயிருக்கு. இப்போ கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ருதி இந்த விஷயத்தை வந்து வெளியில சொல்ல போறாங்களா? அப்படியே வந்து ஸ்ருதி சொல்லிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா ரோஹிணியோட முகமூடி எல்லாமே வந்து கிழிஞ்சிரும். முத்து ரோஹிணி மேல இருக்கிற நம்பிக்கையை வந்து என்ன ஆக போகுதோ, இல்ல ரோஹிணி இன்னும் ஏதாவது ஒரு புது ட்ரிக் பண்ணி வந்து எல்லாத்தையுமே மாத்திடுவாங்களா, ரோஹிணியோட முகமுடி வந்து கிளிய போகுதா இல்லையான்னு இனி வர எபிசோட்ல நமக்கு தெரியும். என்னதான் வந்து மனோஜோட இந்த கோமாளித்தனம் சீரியல் வந்து இப்போதைக்கு செம்ம காமெடியா தான் வந்து இருந்தாலுமே இப்போ ரோஹிணி பண்ற வேலைனால சீரியஸ் கண்டிஷனில் தான் வந்து முடிஞ்சிருக்கு இந்த சீரியல். ஸோ அடுத்த எபிசோட்ல தான் அந்த உண்மைகள் எல்லாமே வெளியே வரும். இன்னைக்கு எபிசோட்ல காமெடி, சாபம், சஸ்பென்ஸ்னு மூணுமே செம்மையா வந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மனோஜ் வந்து தொட்டில் ஆடனப்போ சிரிப்பும், ரோஹிணி ஃபோனில் வந்து பேசினப்போ சஸ்பென்ஸும் எல்லாமே நம்மளை வந்து ரெண்டே நிமிஷத்துல வந்து ஃபுல்லாக வந்து என்கேஜ் பண்ணிருச்சு. நீங்க நினைக்கிறீங்களா ஸ்ருதி ரோஹிணியோட ரகசியத்தை வந்து வெளிப்படுத்துவாங்களா அப்படின்றது உங்களோட கருத்துக்களை வந்து COMMENT பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல வரப்போற அதிர்ச்சிக்காக வேண்டிய பெல் ஐக்கான் வந்து பிரஸ் பண்ணாம மறந்துடாதீங்க.